விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, நெல் விவசாயத்தில் பெருமளவு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இலை சுருட்டு புழு. இந்த இலை சுருட்டு புழு எதன் காரணமாக ஏற்படுது, அப்படி ஏற்படுது அப்படின்னா அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அப்படி கண்ட்ரோல் பண்ணுற முறைகளை ரசாயன முறைகளும் இருக்குது, இயற்கை முறைகளையும் இருக்குது, அதெல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதும், இந்த இலை சுருட்டு புழு நோயை தாங்கி வளரக்கூடிய வேறு ரகங்கள்லாம் இருக்குது, அது என்னென்ன ரகங்கள் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது எப்படி வராத கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறதும் சொல்ல போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் லிங்கை கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஓகேவா? நம்ம நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். இலை சுருட்டு புழு. இந்த இலை சுருட்டு புழு அப்படிங்கிறது என்னன்னு நெல் விவசாயம் பண்ணக்கூடிய எல்லா விவசாயிகளுக்குமே தெரியும். இருந்தாலும் நான் ஒரு முறை சொல்லிடுறேன், ஓகேங்களா? அந்த இலை சுருட்டு புழு அப்படிங்கிறத இலை வந்து பார்த்திங்கன்னா நீள் வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா மடக்கப்பட்டிருக்கும். அப்படியே சுருண்டு சுருண்டு போனாப்புல மடக்கி போய் அது மாதிரியே இருக்கும். இதை என்ன பண்ணும் அப்படின்னா, புழு வந்து இலையோட மேற்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த திசுக்கள் எல்லாத்தையுமே சுரண்டி சுரண்டி சாப்பிட்ரும். பார்க்கறதுக்கு வெள்ளை வெள்ளையாக இருக்கிற மாதிரி இருக்கும் அங்கங்கே. இது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நெல் பயிரிடக்கூடிய விவசாயிகள் ஏதோ வெள்ளை வெள்ளையாக இருக்குது நெல் வெள்ளை வெள்ளையாக இருக்குது அப்படிம்பாங்க. ஆனால் அதில் புழு இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. இன்னுமே நிறைய விவசாயிகளுக்கு அது தெரியல. விவசாயிகள் என்ன பண்ணோம் அப்படின்னா, வெள்ளை வெள்ளையாக நெல் இருக்குதுன்னா அந்த இலையை அப்படியே லைட்டாக பிரித்து பார்த்தோம் அப்படின்னா உள்ளே வந்து புழு இருக்குதா அப்படிங்கிறது தெரிய வரும் நமக்கு. அப்படி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உள்ளே வந்து புழு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இலை சுருட்டு புழு. இதுதான் இலை வந்து சுருண்டுகிட்டு இருக்கும், இல்லை நீள் வாக்கில் மடிஞ்சு போயிருக்கும். ஓகேவா? இதுதான் இதற்கான அறிகுறி. அப்படி இருக்கும்போது பிரித்து பார்க்கும்போது உள்ளே வந்து புழு சாப்பிட்டு போட்டிருக்கக்கூடிய அந்த கக்கமாக இருக்கட்டும், இல்லை புழுக்களே ஒரு சில இடங்களில் மூவ் ஆகி போய்கிட்டு இருக்கும். ஓகேவா? இது எல்லாம் தான் இலை சுருட்டு புழுவை நம்ம வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம். ஓகே, இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லியாச்சு. அடுத்தது இதை எப்படி இயற்கை முறையில் கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்கணும். இலை சுருட்டு புழுவோட எதிர்ப்பு திறன் கொண்ட ரகங்கள் அப்படின்னு சொல்லிலாம் இருக்குது. இந்த காவேரி, அகாலி, TKM 6, TKM 12, ATT 46, TPS 3, இது மாதிரி இலை சுருட்டு புழுவுக்கு எதிர்ப்பு திறன் கொண்ட ரகங்கள் இருக்குது. ஒன்று நம்ம அதை பயிரிடணும். அப்படி அதை நம்மளால் பயிரிட முடியலை அப்படின்னா நம்ம வரப்பு ஓரங்களில் இருக்கக்கூடிய பில்லோ இல்லை நெல் வயலில் இருக்கக்கூடிய பில்லோ வந்து பார்த்திங்கன்னா அப்பைக்கப்போ நாங்கள் பிடுங்கி அகற்றிட்டோம் அப்படின்னா இந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வராது. முக்கியமாக அதிகமான தழைச்சத்து உரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய யூரியா இருக்கு இல்லையா, இந்த யூரியாவை அதிக அளவில் நெல் வயல்களில் பயன்படுத்தக்கூடாது. யூரியாவுக்கு பதில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அம்மோனியம் சல்பேட்டோ இது மாதிரியான உரங்கள் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தேவைப்பட்டால் நேனோ யூரியா கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது இந்த புழுக்களுடைய தாக்கம் அப்படிங்கிறது குறைஞ்சி போயிடும். ஓகேவா? அப்படி பண்ணும்போது கண்ட்ரோல்டாக இருக்கும். உரங்கள் போடும்போது வேப்பம் புண்ணாக்கு வந்து வயல்களில் கலந்து போட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த பூச்சிக்கள் வந்து மீண்டும் புத்துயிர் பெற்று வராத இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, போரட் குருணை இருக்கு இல்லையா, அந்த போரட் குருணையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஏக்கருக்கு 1 கிலோவோ இல்லை 2 கிலோவோ வந்து நம்ம பயன்படுத்தும் போது அந்த பூச்சிக்கள் வந்து மறுபடியும் துளிர்த்து வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கிடையவே கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரியே இலை மடிப்புகள் இருக்கக்கூடிய புழுக்களை கீழே விழாமல் கையில் பொறுக்கி எடுத்துகிட்டு வந்துடணும். அப்படி இல்லைன்னா நம்ம ஸ்ப்ரேயிங் அப்போ பக்காவாக ஸ்ப்ரே பண்ணணும். மருந்து அடிக்கிறோமோ எதை பண்ணாலும் பெரும்பாலும் இதில் வந்து வேப்பங்கொட்டையை நம்ம மிக்ஸ் பண்ணி அடிக்கிறோம் அப்படின்னாவே பெரும்பாலும் ரிசல்ட்டுகள் வந்துடும். அது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்ம வந்து ரசாயன முறைகளுக்கு வந்து மூவ் ஆக வேண்டியதாக இருக்குது. என்னென்னா இன்றைக்கி அடிச்சிட்டு இருக்கக்கூடிய கெமிக்கல் மருந்தெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த கெமிக்கல் மருந்துக்கு நம்ம மூவ் ஆக வேண்டியதாக இருக்குது. ஓகேடா, இயற்கை முறையில் சொல்லிட்டேன். இப்போ இந்த கெமிக்கல் முறை அப்படிங்கிற இல்லையா, அந்த கெமிக்கல் முறையில் நம்ம என்ன ஒரு மருந்துகளை நம்ம பயன்படுத்தலாம். இதை பொறுத்த வரைக்கும் இந்த இலை சுருட்டு புழு அப்படின்னு பார்க்கும்போது 10% வந்து சேதத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஓகேங்களா? அது வந்து என்னன்னா வளரும் பருவத்திலேயாக இருந்தாலும் சரி, பூ பூக்கும் பருவத்தில் இருந்தாலும் சரி, சேதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த இலை சுருட்டு புழு அப்படிங்கிறத ஏற்படுத்தும். ஓகேவா? இதை வந்து நம்ம கவனமாக கண்காணிச்சிட்டு வந்தால் மட்டுமே இதை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். விட்டுட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக முடிச்சுட்டு போயிடும், ஒன்றுமே இருக்காது, எல்லாமே வெள்ளை வெள்ளையாக மாறி போயிடும். ஓகே, வந்துருச்சு. இப்போ என்ன மருந்துலாம் நம்ம அடிக்கலாம் அப்படிங்கிற கேள்வி வரும். அப்படி வரப்போ ஒரு பேசிக்கான டோசேஜ் கம்மியான விலை அப்படின்னு பார்க்கும்போது குளோரிபாரிபாஸ் 20 EC இந்த மருந்து தான் ஒரு மீடியமான விலைகள், நமக்கு பட்ஜெட்டுக்குள்ளே வரக்கூடிய ஒரு விலைகள். இது வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 to 2.5 ml அப்படிங்கிற ஒரு டோசேஜும், டேங்குக்கு அப்படின்னு பார்க்கும்போது 25 to 30 ml. இது வந்து 10 to 12 litre டேங்குக்கு. நீங்கள் 16 லிட்டர் ஸ்ப்ரேயருக்கு போகிறீங்க அப்படின்னா 35 to 40 ml அப்படிங்கிற அளவில் நம்ம ஒரு டேங்குக்கு ஊற்றி நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ இது வழியே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கொஞ்ச நாட்களுக்கு இது கண்ட்ரோல் வேணும் அப்படின்னா ஏமாமெத்தின் இருக்கு இல்லையா, அது ஒரு டேங்குக்கு 3லேருந்து 5 கிராம் வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வரும். இதெல்லாம் இலை சுருட்டு புழு. இதற்கப்புறம் அதிகமாக போகிறோம் அப்படின்னா கிளன்த்ரபோல் 18.5% SC, இது வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு 0.3 ml, ஒரு டேங்குக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 4 ml. இது வந்து 12 லிட்டர் டேங்குக்கு. அதே 16 லிட்டர் டேங்க் அப்படின்னு பார்க்கும்பொழுது 6 ml அப்படிங்கிறது கண்டிப்பாக பயன்படுத்தணும். அதற்கப்புறமேட்டுக்கு இந்த கிளன்த்ரபோல் அப்படின்னா நிறைய பேத்துக்கு என்னென்னு தெரியாது. இந்த கோரஜன் மருந்து இருக்கு இல்லையா, அதை தான் வந்து இந்த கிளன்த்ரபோல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கோரஜனை. ஓகேவா? அதற்கப்புறம் என்ன அப்படின்னா கார்டப் ஹைட்ரோகுளோரைட். கார்டப் ஹைட்ரோகுளோரைடு அப்படிங்கிறது நிறையா விவசாயிகளுக்கு தெரிஞ்சிருக்காது. இதுவுமே ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து தான். அது வந்து பார்த்திங்கன்னா கால்டான் 50 SP அப்படின்னு சொல்லுவாங்க மருந்துடைய பெயரை. கார்டப் ஹைட்ரோகுளோரைடு 50% SPன்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு ஃபோட்டோ எல்லாமே முன்னாடி வியூ பண்ணுறேன். ஓகேவா? இது வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2.5 கிராம், ஒரு டேங்குக்கு 25 to 30 gram போட்டுக்கலாம். எதுனா 12 லிட்டர் ஸ்ப்ரேயருக்கு. இதுவே 16 லிட்டர் ஸ்ப்ரேயர் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து 40 கிராம் அப்படிங்கிறது ஒரு டேங்குக்கு நம்ம போட்டு ஸ்ப்ரே பண்ணணும். அடுத்ததாக வந்து ஃபேம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதையும் இருக்கும். ஓகேவா? பேயரில் வரக்கூடிய ஃபேம், இதோடைய டெக்னிக்கல் நேம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளபோம் FLUBEN ஃப்ளெண்டோமைட் 39.35 SC. ஒரு லிட்டர் தண்ணிக்கு 0.3 ml, ஒரு 12 லிட்டர் டேங்குக்கு 4 ml, அதுவே 16 லிட்டரு 5 லிட்டருனா 6 ml அப்படிங்கிறது வந்து இதோடைய டோசேஜ்.
இந்த லெவலில் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ரிசல்ட் அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நம்ம பர்சனலாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது நம்ம ஒரு சில விவசாயிகளுக்கு கொடுத்து பார்த்து ரிசல்ட் நல்லா இருக்கக்கூடிய மருந்துக்கள் தான் இது எல்லாமே. இதற்கப்புறம் நீங்கள் உங்கள் ஏரியாவில் சப்போஸ் இப்போ குளோரிபாஸ் கிடைக்கல, கோரஜன் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ப்ரொப்பனாபாஸ் சைப்பர்மெத்தேன் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கலாம். சாரி, ப்ரொப்பனாபாஸ் 50 EC கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கலாம். கூட வந்து கொஞ்சம் சேமியா கலந்து நீங்கள் அடிக்கும் போது உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது சூப்பரான ஒரு ரிசல்ட்டாக இருக்கும். அடுத்ததாக இதை வராத எப்படிடா தடுக்கிறது அப்படின்னா நம்ம வந்து உழவு பண்ணுறோம் இல்லையா, நம்ம உழவு பண்ணும் போதே வேப்பங்கொட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம போட்டு உழவு பண்ணும் போது நமக்கு இதோடைய தாக்குதல் அப்படிங்கிறது குறையும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா விளக்கு பொறிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத இருக்கும். அந்த பொறிகள் வந்து வயல்களில் ஒரு 2 பொறிகள், ஒரு ஏக்கருக்கு ஒரு 2 பொறி இல்லை 3 பொறி வைக்கும்போது அதோட இனக்கவர்ச்சி மூலயமா அங்கங்கே சுற்றிட்டு இருக்கக்கூடிய பூச்சிகள் எல்லாமே கவர்ந்து இருக்கப்பட்டு அதுக்குள்ளே விழுந்துடும். அப்படிங்கிறப்ப நமக்கு அடுத்த கட்டமாக அந்த புழு உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்காது. பூச்சிலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை கண்ட்ரோல் பண்ணிட்டு போயிட முடியும். ஸோ இந்த முறையை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இலை சுருட்டு புழுவுடைய தாக்குதல் அப்படிங்கிறது உங்கள் பயிருக்கு வராது. ஏன்னா இந்த கூட்டுப்புழுவோட காலம் அப்படிங்கிறது 7 to 10 நாட்களில் தான். அந்த டைமில் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டால் தான் வந்து அது வந்து புழுக்கள் பெருப்புழுக்களாக மாறி வந்து செடிகள் ஃபுல்லாக சாரை உறிஞ்சி எடுக்கும்போது நமக்கு சேதம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாகவே இருக்கும். நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு சேதம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு போக தேவையில்லை. நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம அடிச்சிட்டோம் அப்படின்னா முடிச்சு. ஆரம்ப கட்டத்தில் அடிக்கிறோன்னா குளோரிபாரிபாஸ் அடிக்கலாம், ப்ரொப்பனாபாஸ் அடிக்கலாம். அதற்கப்புறம் அப்படின்னு போகும்போது நம்ம கோரஜன் அப்படி இல்லைன்னா ஃபேம் ஃப்ளமோடெமிட் அதை அடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ரிசல்ட் சூப்பராக இருக்கும். பெரும்பாலும் இதுலேயே கண்ட்ரோல் ஆகிடும். ப்ரொப்பனாபாஸ் அடிக்கும் போதோ குளோரிபாரிபாஸ் அடிக்கும் போதோ கூட வந்து பார்த்திங்கன்னா சேமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஏமாமெத்தின் 5 mg அதை நம்ம பயன்படுத்திட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேவா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தடுத்து நெல் சம்மந்தமான நெல்லை தாக்கக்கூடிய பூச்சிகளாக இருக்கட்டும், நோய்களாக இருக்கட்டும், அதை பற்றின வீடியோஸ்கள் கண்டிப்பாக வந்துக்கிட்டு இருக்கும். அதனால் நெல் விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள்.